ஹாய், தினை உடலுக்கு துணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தினை அரிசியோட பயன்களை இன்றைக்கி பார்க்கலாம். இதில் வந்து நிறைய ஃபைபர் இருக்குது, இரும்பு சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கால்சியமும் இருக்குது. உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. இந்த திணையை வச்சு புட்டு, இட்லி, தோசை இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிடலாம். இதை வாரத்துக்கு 2 நாள் எடுத்தால் கூட போதும். அந்த ஒயிட் ரைஸ் வந்து நம்ம சாப்பிடாம ஒயிட் ரைஸ், கோதுமை இதெல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி திணைக்கு மாறலாம். ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திணை அரிசியை தாராளம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குளூட்டன் ஃப்ரீ தான். இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இந்த திணை அரிசி வச்சு நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா ரெசிப்பியும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் மில்லட் ரெசிபின்னு சொல்லி வச்சுருக்கேன். நீங்கள் அதில் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா மில்லட் ரெசிபியும் ஓப்பன் ஆகும். நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். யுஏஇயில் இருக்கிறீங்க அப்படின்னா எல்லா மில்லட்ஸும் தமிழ் கடையில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.